Agriculture tractor சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம சேனலுக்கு புதிதாக ஒரு ஜாண்டீர் முப்பது முப்பத்தாறு இஎன் மினி டிராக்டர் செக்மெண்ட் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம சேனலை புதிதாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் அனைவரும் மறக்காமல் கீழே லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்படியே ஒரு subscribe இருக்குது, அதையும் ப்ரெஸ் பண்ணி பெல் ஐக்கனுக்கு அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆன்லைன் ஆப்ஷனை செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய விவசாய சம்மந்தப்பட்ட கருவிகள் விற்பனைக்கு வருங்க. அதுலேருந்து நீங்கள் தேவைப்படுற விவசாய கருவிகள் நம்ம சேனல் மூலிமா வாங்கிக்கணும் நண்பர்களே. நீங்கள் பார்க்கக்கூடிய டிராக்டர் என்ன பார்த்தீங்கன்னா ஜாண்டீர் முப்பது முப்பத்தாறு இஎன் மற்றும் Rotavator ப்ளஸ் கலப்பை ஃபுல் செட்டை தான் கொடுக்குறதா சொல்லியிருக்கிறாங்க. அதை பற்றி முழுசாக பார்க்கக்கூடிய பார்க்கலாம் நண்பர்கள். நீங்கள் பார்க்கக்கூடிய மாடல்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுங்க வண்டிங்க. ஜாண்டீர் ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தாறு ஹெச்பி, சிங்கிள் ஓனர் உள்ள வண்டி தாங்க இது. ஃபோர் வீல் டிரைவ் ஆப்ஷன் உள்ள வண்டி தாங்க. இதோட ரன்னிங் ஹவர்ஸ் எவ்வளோ ஓடி இருக்குதுன்னா முந்நூறு மணி நேரம் வண்டி ஓடி இருக்குதுங்க. பவர் ஸ்டேரிங் இருக்குதுங்க வண்டியில். டயர் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் டயர் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்குதுங்க. பேக் டயர் ஒரு எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இருக்குதுங்க. டிராக்டர் மற்றும் Rotavator மற்றும் ஏழு கலப்பை மூணும் சேர்த்து என்ன ரேட் சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஏழு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்லேயும் நேரில் போனால் வண்டியை ஓட்டி பார்த்து எடுத்துக்கொள்ள நண்பர்கள். வண்டி இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் அருகில் தாங்க வண்டி இருக்குதுங்க. விவசாயியோட கான்டாக்ட் நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அவங்க டேரெக்டாகவே கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் வண்டியை ஓட்டி பார்த்து எடுத்துக்கணும் நண்பர்களே. இது போன்ற உங்கள்கிட்ட ஏதாச்சும் விவசாய கருவி விற்பனைக்கு பண்ணணும்னு இருந்தீங்கன்னா அபவுட் பேஜில் என்னோடய கான்டாக்ட் நம்பர் இருக்குதுங்க. என்னை டேரெக்டாகவே கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களோட விவசாய கருவிகளும் நம்ம சேனலில் போட்டு சேல்ஸு பண்ணி கொடுத்துரும் நண்பர்களே. மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.